இந்தியாவில் இந்தி மொழி பேசும் மக்களின் எண்ணிக்கை, இந்தி மொழியை இரண்டாவது மொழியாக ஏற்றுக்கொண்டோர் உள்ளிட்ட விவரங்களை வரைகலை மூலமாக விளக்குகிறார் சிறப்பு செய்தியாளர் தேவப்பிரியன்.
இந்தியாவில் மொழி கொள்கைகள் விவாதத்திற்கு உள்ளாக்கப்பட்டு வருது. அந்த வகையில் இந்தியாவில் எந்தெந்த மொழிகள் பரவலாக பேசப்பட்டு வருது, எந்தெந்த மொழிகள் வளர்ச்சி கண்டு வருது அப்படின்ற தரவுகளை பார்க்கலாம். இப்ப திரையில பார்க்கக்கூடிய தரவு அப்படின்றது 2011 மக்கள் தொகையின் அடிப்படையில் எடுக்கப்பட்டது. ஒட்டுமொத்த இந்தியாவில் இந்தி மொழி பேசக்கூடிய ஒரு எண்ணிக்கை 43 விழுக்காடு. அதுக்கு அடுத்தடுத்த இடங்களில் எந்தெந்த மொழிகள் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். பெங்காலி 8% பேர் பேசுறாங்க. மராத்தியை பொறுத்த வரைக்கும் 6.9% பேர் பேசுறாங்க. தெலுங்கை பொறுத்த வரைக்கும் 6.7% பேர். தமிழ் 5.7 விழுக்காட்டினரால் பேசப்படுது. சரி, இந்தி மொழியை எப்படி இவ்வளவு பேர் பேசுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்தி அப்படின்ற ஒரு மொழியை மட்டும் இவங்க பேசல. இந்த 43 விழுக்காடு அப்படின்றது 57 மொழிகளை பேசக்கூடியவர்கள் எல்லாமே அந்த இந்தி மொழியின் கீழ் கொண்டு வந்திருக்காங்க. அதனால தான் இந்த எண்ணிக்கை மிகப்பெரிய அளவுக்கு நமக்கு காட்டுது. உதாரணத்திற்கு போஜ்பூரி, சுர்ஜாபூரி போன்ற மொழிகளை எல்லாத்தையும் இந்தி அப்படின்ற ஒரு லாங்குவேஜ் கீழே கொண்டு வந்திருக்காங்க. அதனால தான் இந்த எண்ணிக்கை அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு நமக்கு தென்படுது. சரி, 2001லேருந்து 2011 இந்த 10 ஆண்டு இடைவெளியில் எந்த மொழி அதிக அளவுக்கு வளர்ச்சி கண்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஆங்கிலம் 43 விழுக்காடு வளர்ச்சி கண்டிருக்கு, இந்தி 26 விழுக்காடு வளர்ச்சி கண்டிருக்கு அப்படின்றது தான் இந்த தரவு சொல்லக்கூடிய தகவலாக இருக்கு. அடுத்ததாக இந்தியை இரண்டாவது அல்லது மூன்றாவது மொழியாக பேசக்கூடிய மாநிலங்கள். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது அல்லது மூன்றாவது மொழியாக பேசக்கூடிய எண்ணிக்கை 0.8 0.8, அதாவது 1.6 விழுக்காட்டுக்கு குறைவானவர்கள் தான் இந்த இந்திய இரண்டாவது அல்லது மூன்றாவது மொழியாக பேசுறாங்க. அதே மாதிரி கேரளா, கர்நாடகா, ஆந்திரா போன்ற மாநிலங்களையும் குறைந்தபட்சம் ஒரு 8 விழுக்காட்டுக்கு குறைவானவர்கள் தான் இந்த இந்திய இரண்டாவது அல்லது மூன்றாவது மொழிக்கு கீழே பேசுறாங்க. அடுத்ததாக இந்திய சராசரியை பார்க்கும்போது அந்த எண்ணிக்கையும் மிக குறைவா இருக்கிறது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. சரி, ஆங்கிலத்தை இரண்டாவது அல்லது மூன்றாவது மொழியாக படிப்போர் எண்ணிக்கை அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கு. அதாவது இரண்டாவது மொழியா பேசக்கூடியவர்கள் 16.8 விழுக்காட்டினர் இருக்காங்க. மூன்றாவது மொழியா பேசக்கூடிய எண்ணிக்கை 1.6 விழுக்காடா இருக்காங்க. கேரளாலையும் ஆங்கிலம் பேசுவோர் எண்ணிக்கை அதிகமாக இருக்கு. மற்ற தென்னிந்திய மாநிலங்கள் கர்நாடகாலையும் ஆந்திராலையும் தமிழ்நாட்டை கேரளாவை கம்பேர் பண்ணும்போது குறைவா இருக்கு. இந்திய சராசரியை பொறுத்த வரைக்கும் ஆங்கிலத்தை இரண்டாவது மொழியா தேர்ந்தெடுத்திருக்கூடிய எண்ணிக்கை 11 விழுக்காடு, மூன்றாவது மொழியா தேர்ந்தெடுத்திருக்கிற எண்ணிக்கை 3.8 விழுக்காடு. சரி, தமிழ்நாட்டில் எந்தெந்த மொழிகள் பிரதானமாக பேசப்பட்டு வருது அப்படின்ற தகவலை பார்க்கும்போது தமிழ்நாட்டில் தமிழ், அதுக்கு அடுத்த இடத்துல தெலுங்கு இருக்கு, கன்னடம், உருது, மலையாளம் இந்த மொழிகள் பேசப்படுது. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த தரவுகள் சொல்லக்கூடிய தரவு என்ன அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நாட்டில் ஆங்கிலத்திற்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டு வருது. பிற மாநிலங்கள்லையும் ஆங்கிலம் அப்படின்றது வளர்ச்சி கண்டு வருது. ஒட்டுமொத்தமாக தேச அளவில் ஆங்கிலம் வளர்ச்சி பாதையில் இருக்கிறத இந்த தரவு நமக்கு உணர்த்துது.